என் அன்பு தங்கமே, இன்று இந்த வராகி நான் உன்னை மட்டுமே உலகம் என்று சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற ஒரு உண்மையான உறவை உனக்கு அடையாளம் காட்டி கொடுக்க நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, பொதுவாகவே உண்மையான என்கின்ற வார்த்தைக்கே இங்கு அர்த்தங்கள் இல்லாமல் போய்விட்டது. ஏனென்றால் எந்த பக்கம் திரும்பினாலுமே பொய்யும் பொறாமையும் வாழ்க்கையில் எப்பொழுதும் போராட்டங்களும் என்றுதான் உன் வாழ்க்கை சென்று கொண்டிருக்கின்றது. இப்பேற்பட்ட இந்த வாழ்க்கை சென்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் ஒரு உண்மையான உறவு நம்மை தேடி வருகிறது என்றால் அது நிச்சயமாக நமக்கே ஒரு ஆச்சரியத்தை தான் கொடுக்கும். நமக்கே ஒரு மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும். என்ன நடந்து விட்டாலும் இந்த வாழ்க்கையில் நாம் பெற நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக பெற வேண்டும் என்கின்ற எண்ணம் ஒருவருக்குள் வந்துவிட்டால் அவர்கள் எந்த நிலையிலும் தன் வாழ்க்கையை விட்டு கொடுத்து விட மாட்டார்கள். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் தான் நினைத்ததை அடையாமல் அவர்கள் ஒதுங்கிவிட மாட்டார்கள். ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு விதமாக இந்த வாழ்க்கை உனக்கு துன்பங்களை கொடுத்திருக்கிறது. இதிலிருந்து எப்படியெல்லாம் மீண்டு வருவோம் என்று நீ நினைத்து பார்த்திருக்கிறாயா? ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக இதிலிருந்து நீ மீண்டு வந்து கொண்டிருக்கிறாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ துன்பங்கள் உனக்கு வந்த பொழுது நம்பிக்கை இல்லாமல் நீ நடந்து சென்றதை நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் இப்பொழுது என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்கின்ற நம்பிக்கையோடு நீ நடப்பதையும் நான் பார்க்கின்றேன். உன் தாயானவள் எனக்கு இந்த நிலையில் உன்னை காண்பதில் மகிழ்ச்சி என்றாலுமே என் பிள்ளையே, ஒரு சில விஷயங்கள் இன்னமும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்க வேண்டி இருக்கின்றது. உனக்கு மேலும் பல நன்மைகளை தர வேண்டி இருக்கின்றது. உன்னை சுற்றி வருகின்ற பல உண்மைகளை உனக்கு உணர்த்த வேண்டி இருக்கின்றது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று என் பிள்ளை தெரியாமல் நீ தவித்து கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் உன் வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் அதை நீ சரியாக பெற்றுக்கொள்கிறாயா என்று ஒரு முறை சிந்தித்து பார். என் குழந்தையே, உன் தாயானவள் உன்னிடத்தில் பேச வேண்டும் என்று ஒவ்வொரு முறையும் வரும் பொழுது நிச்சயமாக என் மனதில் ஏதோ ஒரு விஷயம் உனக்காக மேலோங்கி நிற்கும். அதை இப்பொழுதே உனக்கு கொடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் எனக்குள் வந்திருக்கும்.
அப்பேற்பட்ட ஒரு நிலையில்தான் நான் உன்னை தேடி ஓடோடி வருவேன். இப்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய சவாலாக இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் என்றால் அது உண்மையான அன்பை தேடி கண்டுபிடிப்பதுதான். எங்கு திரும்பியும் உன்னால் இந்த வாழ்க்கையில் அதை பெற முடியவில்லை. எந்த சூழ்நிலையிலும் நீ நினைத்தும் அதனை உன்னால் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. எப்பொழுது இந்த வாழ்க்கையில் இதுவெல்லாம் நடக்கும், எப்பொழுது நாம் இதையெல்லாம் பெற்றுக்கொள்வோம் என்று சொல்லி என் பிள்ளை தவித்து நின்றது எல்லாம் போதும். இனி என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்கின்ற ஒரு உணர்வு மட்டும் உனக்குள் இருந்துவிட்டால் போதும். உன்னால் முடியாத பல காரியங்களையும் நீ நிச்சயமாக நடத்தி முடித்து விடுவாய். உனக்கு கிடைக்காத பல விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உன்னை வந்து தானாக உன் கைகளில் கிடைக்க தொடங்கிவிடும். உன்னோடு இருக்கின்ற உன் அம்மா ஒவ்வொரு முறையும் உனக்கு சில விஷயங்களை சொல்ல முயற்சி செய்கிறேன் என்றால் அதிலிருந்து ஏதோ ஒரு நன்மையும் ஏதோ ஒரு தீமையும் உனக்கு உணர்த்தி அதை இந்த வாழ்க்கையிலிருந்து விரட்டியோ அல்லது உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கவோ வேண்டும் என்பதற்காகத்தான். நான் தருவதையெல்லாம் நீ மனமகிழ்ச்சியோடு எப்பொழுதுமே பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறாய் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல நன்மைகள் உன்னை தேடி வராமல் இருக்குமா? நீ கேட்ட விஷயங்கள் அத்தனையும் உன்னை வந்து தொடராமல் இருக்குமா? எந்த நிலையிலுமே என் பிள்ளை சரியான பாதையை தேர்ந்தெடுத்து உனக்கான சரியான விஷயங்களை எல்லாம் நீ பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டே இரு. நான் இருந்து நடத்துகின்ற மாற்றங்கள் சட்டென்று உன் வாழ்க்கையில் ஒரு பேரதிசயத்தை நடத்தும். சட்டென்று உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நன்மையை நிச்சயமாக உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும். நீ எதிர்பார்த்திடாத துன்பங்களை எல்லாம் கடந்துவிட்டு இந்த வாழ்க்கையில் நீ நினைத்து கூட பார்த்திட முடியாத அளவிற்கு பல நன்மைகளை பெற வேண்டும். வராகியின் அன்பு உனக்கு அந்த உண்மையான உறவை நிச்சயமாக அடையாளம் காண்பித்து கொடுக்கும். என் பிள்ளையே, நாம் பல விஷயங்களை யோசிக்கின்றோம், பல நிலைகளை இந்த வாழ்க்கையில் கடந்து வருகின்றோம். ஏதாவது ஒரு நிலையில் நமக்கான நன்மை கிடைத்துவிடும் என்று நம்பியும் நாம் எதிர்பார்க்கின்ற நல்ல உறவுகள் இந்த வாழ்க்கையில் நம்மை தொடர்ந்து விடும் என்று நீ எண்ணுகின்ற உன்னுடைய நம்பிக்கையும் உனக்கு பலனை எப்பொழுது கொடுக்கும் என்று நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாய். என்றாவது ஒரு நாள் மாறிவிடாதா, என்றாவது ஒரு நாள் நன்மைகளை கொடுத்து விடாதா என்று சொல்லி என் பிள்ளை நீ ஏங்கிக் கொண்டிருந்ததையெல்லாம் நான் அறிவேன்.
இன்றே அது உனக்கு நடத்தி கொடுக்கப்படும் என்கின்ற உத்திரவாதத்தினை உனக்கு உன் அம்மா நான் தருகின்றேன். இந்த உறவை நான் உனக்கு அடையாளம் காட்டித் தருகின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை, எக்காரணம் கொண்டும் நான் சொல்கின்ற விஷயங்களை மட்டும் தவிர்த்து விடாதே. உன்னை தேடி ஒரு சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் வந்த பொழுது அதனை நீ ஏற்றுக்கொள்ளாமல் விட்டுவிட்டாய். ஏனென்றால் அதிலிருந்து உனக்கு எந்த நன்மைகளும் கிடைத்து விடுவதாக இல்லை. அதிலிருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த சந்தோஷங்களும் கிடைத்து விடுவதாக தெரியவில்லை. அதனால் என் பிள்ளை நீ விட்டு விட்டாய். என் குழந்தையே, அம்மா சொல்வது எப்பொழுதும் ஒன்றுதான். என்ன கிடைக்கிறதோ அதை வேண்டாம் என்று சொல்லாமல் நீ பெற்றுக்கொள். இன்று அது உனக்கு பயன்படாமல் இருக்கலாம். நாளை அதன் பின்னால் அதை தேடி ஓட வேண்டிய நிலை உனக்கு ஏற்படலாம் என்பதனை நீ புரிந்து கொள். இப்படி ஒரு சூழ்நிலையை நீ ஏற்படுத்தாமல் உனக்கு கிடைக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் சரியாக நீ பெற்றுக்கொண்டாயானால் உன்னோடு இருந்து நான் உனக்கு தருகின்ற உண்மைகள் எல்லாம் நிச்சயமாகவே உனக்கு புரிந்துவிடும். என் பிள்ளையே, நல்ல நேரத்தை நாம் தானே உருவாக்க வேண்டும். இன்றிருக்கின்றவர்கள் யார் உனக்கு அதனை கொடுக்க நினைப்பார்கள் என்று நீ எண்ணிக்கொண்டிருக்கின்றாய். யாரும் அதை தர நினைக்கப் போவது கிடையாது. ஒரு துளியளவும் அந்த எண்ணம் யாருக்குள்ளும் கிடையாது. அதனால் உன்னை தேடி வருகின்றவர்களை எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. உன்னை தேடி வருகின்ற இந்த உறவுகளை எக்காரணம் கொண்டும் நீ கைவிட்டு விடாதே. எதிர்பார்க்கின்ற வாழ்க்கை, எதிர்பார்க்கின்ற நேரம், எதிர்பார்க்கின்ற சூழ்நிலை என்று இவை எல்லாமுமே உன்னை என்றாவது ஒரு நாள் எதிர்பார்த்ததை விட நல்ல நிலைக்கு நிச்சயமாக கொண்டு சேர்க்கும். அந்த நேரம் நான் உன் வாழ்க்கையில் இருப்பதை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். எதிர்பாராத விஷயங்களை எல்லாம் உன்னால் உணர முடியும். நடத்திவிட்ட விஷயங்கள், இனி நடக்கப் போகின்ற விஷயங்கள் என்று இவை எல்லாமும் என்னவென்று உனக்கு நிச்சயமாக நல்ல புரிதல் கிடைக்கும். உண்மையான உறவு என்றால் என்ன? என் குழந்தையை, எந்த நிலையிலும் உன்னை கைவிடாமல், சந்தோஷத்தில் உன்னோடு இல்லை என்றாலும் உன்னுடைய கஷ்டத்தில் உன் அருகில் நின்று உன் துன்பங்களை பங்கெடுத்து கொள்கின்ற உறவு. அது மட்டுமல்ல என் பிள்ளையே, உனக்கு என்ன கஷ்டம் என்று நீ சொல்லாமலேயே புரிந்து கொள்கின்ற உறவுதான் அந்த உண்மையான உறவு. இதுவெல்லாம் உனக்கு என்றுமே நினைவில் வைத்திருந்து அதற்கு ஏற்றது போல நீ அந்த உறவை தேர்வு செய்ய வேண்டும். உன் வாழ்க்கை இன்று உனக்கு கொடுத்த அத்தனை சந்தோஷங்களையும் நான் உறுதிப்படுத்தி கொடுக்க என்றும் உன் பின்னால் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன்.
நல்ல நேரம் உனக்கு வரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான நன்மையை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்கிறாயானால் நிச்சயமாக இனிமேல் எந்த விஷயம் நடந்தாலும் அதை உன்னால் தெளிவாக ஏற்றுக்கொள்ள முடியும். அதை உன்னால் மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள முடியும். உன்னை பக்குவப்படுத்தி கொண்டே இருக்கின்ற இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல நன்மைகள் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனியும் இந்த சூழ்நிலைகளுக்காக என் பிள்ளை பதற்றமடைந்து விடாதே. இந்த நிலைகள் உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி அழைத்துச் செல்ல காத்து கொண்டிருக்கின்றது. தயங்காமல் இரு. நான் நல்ல உறவை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகின்றேன். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.